என் தங்க பிள்ளையே, நான் உன்னை சந்திப்பதற்கு மிக மிக அவசரமாக ஓடி ஓடி வந்திருக்கின்றேன். என்னை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. காலையிலிருந்தே எப்படியாவது இந்த உண்மையை உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று உனக்காக காத்திருக்கும் என்னை அவமதித்து விடாதே. இதோ நீ நேசிக்கும் உறவானவர் இதை உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நான் உனக்காகவே கொண்டு வந்திருக்கின்றேன். நீயோ என்ன சொல்ல போகிறார், எப்படி சொல்ல போகிறார், அது என் வாழ்க்கையா, என் வரமா சாபமா என்ற கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். நீ எதையுமே பொறுமையோடு தேடிக்கொண்டிருந்தால் நான் உனக்கானது உன்னிடத்தில் வரும் என்று சொன்னேன். அந்த பொறுமைக்கு பலனை அனுபவிக்க வேண்டிய கட்டத்தை நெருங்கிவிட்டாய். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என் பிள்ளைகள் நினைத்தார்களோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டார்கள். என் தங்கமே, உனக்கான பொக்கிஷம் அவர்களிடத்தில் இருக்கின்றது. நீயோ உன் முடிவை சொல்லிவிட்டு பதிலுக்காக காத்து கொண்டு இருந்தாய். உனக்கான செயலில் உதவி செய்ய யாருமே இல்லை என்று அவரை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாய். ஆம் என்று சொல்வாரா, இல்லை என்று சொல்வாரா என்று உன் மனம் அவ்வளவு துடியாக துடித்து கொண்டிருந்தது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் சிறிதளவேனும் என் பிள்ளைகள் பொறாமைப்படவில்லை. அதில் எனக்கு முக்கிய பங்கு உண்டு. ஏன் தெரியுமா? உன்னை வழிநடத்துவது யார் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த வராகி அல்லவா? இந்த வராகியாக இருக்கும் பொழுது உனக்கான விஷயத்தை, உனக்கான கொள்கையை தீர்மானிப்பதை நானாக இருக்கும் பொழுது உன் வெற்றி அங்கு நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. உண்மையாக நேசி, பொய்யை அங்கு மன்னித்து விடு. உண்மையாக நேசிக்கும் ஒருவர் உன்னிடத்தில் வந்தால் அவரை அந்த அடையாளத்தை விட்டு விடாதே. அவர் உன் வாழ்க்கையாக வந்தால் இன்னும் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். பொய்மையை மன்னித்து விட்டு அங்கிருந்து நகர்ந்து விடு. என் பிள்ளையே, அவர் பொய்தான் சொல்கிறார். உன் மீது பொறாமை குணம் கொண்டு உன் வாழ்க்கையை எப்படியாவது தலைகீழாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொள்கிறார் என்று நீ யோசிக்காதே. அத்தனை வழிகளையும் என் பிள்ளைகள் தாண்டி வந்து விட்டார்கள். சரியான மனப்பக்குவத்தை இப்பொழுது அடைந்து விட்டார்கள். ஏனென்றால் இனி அந்த அளவுக்கு சோதனையை அனுபவித்து விட்டாய். இனி வலியும் வேதனையும் உனக்கு கிடையாது. அவர்களுடன் புன்னகையோடு கடந்து விட்டு வருவதுதானே உனக்கு சரியானதாக இருக்கும். அவர்களுக்கும் தக்க பதிலடியாக இருக்கும். அமைதியை விட ஆனந்தம் இங்கு வேறு என்ன இருக்கின்றது?
எதற்கடுத்தாலும் சத்தம், குழப்பம், சந்தேகம், தெளிவின்மை என்று இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையை வாழ முடியாது. என் தங்க பிள்ளையே, சத்தமாக இருந்தால் நியாயம் அவர்கள் பக்கம் இருந்துவிடும் என்றுதான் உன் எதிராளிகளோ நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படித்தான் உன்னிடம் பேசிவிட்டு செல்கிறார்கள். நானோ எவ்வளவோ என்னை நிரூபித்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. நீதிக்கும் நேர்மைக்கும் இங்கு வழியே இல்லையா? நீதிக்கும் நேர்மைக்கும் இங்கு மதிப்பே இல்லையா? அவர்கள் சத்தமாக பேசியவுடன் அவர்களை மட்டும்தான் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் தற்காலிகம் வேண்டுமென்றால் அப்படி உனக்கு காலம் மாறுவது போல் தோன்றிக் கொள்ளலாம். ஆனால் இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். என் பிள்ளைகள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு அங்கு கெடுதல் விளைவிப்பதே கிடையாது. நான் உன் கஷ்ட காலத்தில் உன் புண்ணிய பலன் உனக்கு உதவி புரியும் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அது உனக்கு தொடங்கிவிட்டது. உன் கஷ்டத்தை எல்லாம் முடித்து வைத்து உன் சோதனைகளையும் வேதனைகளையும் வேரோடு அகற்றிவிட்டு உனக்கு வரவேண்டிய நல்லதை தருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்பது ஒரு சவாலாக அதை எதிர்கொள். இங்கு தோற்பதும் ஜெயிப்பதும் முக்கியமல்ல. எந்த இடத்தில் நின்று கொண்டு இருக்கின்றாய், யாருக்காக என்ன செய்து கொண்டு இருக்கின்றாய் என்பதுதானே முக்கியமாக இருக்கின்றது. அடுத்தது உன் வாழ்க்கையை நீ எப்படி நகர்த்தி கொண்டு போகிறாய் என்பதுதானே முக்கியம். எந்த பிரச்சனையும் மென்மையான முறையில் நாம் அணுகிவிட்டால் நாம் நமக்கு கிடைக்கின்ற வழிகளை அங்கு தவிர்த்து விடலாம். நம் கண் முன்னே எத்தனையோ வழித்தடங்கள் இருந்து கொண்டு இருக்கலாம் நாம் போகின்ற இடத்திற்கு. ஆனால் ஏதோ ஒரு வழி மட்டும்தான், ஏதோ ஒரு தடப்பயணம் மட்டும்தான் நமக்கான விஷயத்தில் நாம் சேருகின்ற இடத்தில் மிக குறைவான நேரத்தில் போய் சேர்ந்து விடுவோம். அந்த தடத்தை நாம் அறிந்துவிட்டால் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்றுதான் அர்த்தம். அதுபோலத்தான் நம் வாழ்க்கையின் பயணத்திலும் நாம் முன்னே எவ்வளவோ வழித்தடங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த வழியில் சென்றால் இன்னும் பிரச்சனை அதிகரிக்கும், ஒரு வழியில் சென்றால் அது திசை மாறிக்கொண்டு இருக்கும், இன்னொரு வழியில் சென்றால் நமக்கு வழியை கொடுத்து கொண்டு இருக்கும், இன்னொரு வழியில் சென்றால் நமக்கான பயணம் இனிமையானதாகவும் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் முழுமையாக விடுபட்டும் கொண்டு இருக்கலாம். அதை நீ மென்மையான முறையில் அணுகி உன் அலசி ஆராய்ந்து உன் அறிவையும் ஞானத்தையும் புகட்டி அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை களம் காண முடியும். ஆனால் அந்த வெற்றியை பெறுவதற்குள் எத்தனையோ பேர் உன் அருகில் வந்து நின்று கொண்டு உன்னை அங்கு முட்களாலும் கற்களாலும் குத்தி கொண்டும் எரியப்பட்டும் கொண்டு இருப்பார்கள். விமர்சனங்களை தூக்கி தூக்கி வாரி இறைப்பார்கள். நீ எதுவுமே செய்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக திட்டமிட்டு செயல்படுவார்கள். அத்தனையெல்லாம் நீ நம்பி விடாதே.
அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பினை இந்த வராகி தாய் எடுத்திருக்கின்றேன். ஆனால் உன் முயற்சியின் வடிவில் நான் உன்னோடு இருக்கின்றேன். அதனால் தான் சொல்கிறேன், நீ எதை நினைத்தும் முடங்கி விடாதே என்று. நான் துன்பம் வந்த போதிலும் உன்னை மட்டுமே நம்பி இருக்கின்றேன் தாயே என்று மட்டும் நினைத்துக்கொள். துன்பம் என்பது ஒருவரை அங்கு எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். அறிவாளியாக உன்னை மாற்றுவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாக இரு. ஏனென்றால் அந்த துன்பத்திலிருந்து தான் பல்வேறு பாடங்களை கற்று தேர முடியும். உன் உள்ளத்தை சீர்படுத்து, உன் உணர்வுகளை சீர்படுத்து, உன் மனதை தூய்மையாக்கு. நிச்சயம் நீ வேண்டியது உன் கைகளில் தான் வந்து சேரப்போகிறது. திறமையும் நம்பிக்கையும் இங்கு வெல்ல முடியாத படையாக இருக்கும் பொழுது அதை யாரிடத்திலும் நீ விட்டு விடாதே. உனக்கான நம்பிக்கையும் திறமையும் உன்னருகில் இருக்கும் வரையில்தான் உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகள் எல்லாம் நான் அறிந்ததுதான். அதனால் தான் சொல்கிறேன், அந்த வலிகளையும் கஷ்டங்களையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னோடு சேர்ந்து நீ யாருமே இல்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. எல்லோரும் உன்னருகில் இருந்தாலும் இங்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை உன் நம்பிக்கை இல்லாத வரையிலும். அதனால் உன் நம்பிக்கையோடு வராகி தாய் நம்மோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்று உறுதியோடு போராடு. உன் போராட்டத்தின் வடிவிலே நான் உன்னோடு இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளப்படுத்த வந்து விட்டேன். வெற்றி உனக்குத்தான் என் பிள்ளையே. நீ மன நிம்மதியாக வாழப்போகிறாய். நீ கேட்ட சந்தோஷம் உன்னை வந்து சேர்ந்து நீ சகல சௌபாகியத்தோடு வாழப்போகிறாய். நிம்மதியாக வாழும் தருணத்தை உனக்கு குறித்து விட்டேன். நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.